பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் நாலு மாதம் உங்கள் காட்டில் மழை. அத்தனை நல்ல நேரம் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வருகிறது. இந்த நேரம் நான் பெரிய ஆள் தான், எனக்கு எல்லாம் தெரியும் தான், ஆனால் நான் ஒரு வீணாக போன ஒரு கம்பெனியில் இருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து கம்பெனி மாற்றிருங்க, அவ்வளோதான். சிம் ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது சும்மா காட்டியுமே நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்தா மாஸ், நின்னா மாஸ், மாஸ். கன்னிராசிக்காரர்களெல்லாம் மாபெரும் சிறப்பை அடைய போகிறீர்கள்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு குரு இப்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இதில் பாவம் யாருன்னா அது நீங்கள் தான். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே நல்ல நேரம் வந்தது. ஆக்சுவலி என்னென்னா, போ போன வருடமே உங்களுக்கு வந்து குரு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. போன வருடம்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை வரைக்கும்லாம் கூட நல்லா தான் இருந்திருக்கும். இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் திரும்ப எட்டில் போய் ம அவர் ரிவர்ஸில் போயிட்டார். போனவர் இப்போ தான் வந்திருக்கார். போனவன் போனாண்டி அப்படிங்கிற மாதிரி அவர் இப்போ தான் வந்திருக்கார். சரி விடுங்க, எப்பயாவது வந்து வந்தாரே. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் நாலு மாதம் உங்கள் காட்டில் மழை. என்ன வேணால் பண்ணுங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிப்பீங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருனா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதாவது குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாமா? சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. நான் ஏங்க ஊரை விட்டு ஓடி போக போகிறேன், நீங்கள் ஊரை விட்டு ஓடி போக சொல்லுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டி, ஒரே ஒரு பெட்டி தூக்கிட்டு போனால் கூட அந்த ஊரில் பொழைக்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் காபந்து பண்ணி குரு உங்களுக்கு எல்லாம் செட் பண்ணி தருவாருன்னு அர்த்தம் இதுக்கு. ஸோ அப்படி அத்தனை நல்ல நேரம் என்றால் அத்தனை நல்ல நேரம் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வருகிறது. இந்த நேரம் இந்த ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் வருகின்ற பொழுது நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் விதைக்கத்தான் வந்தேன். நான் சொல்கிற வார்த்தைகளை கவனிங்க. ஒரு சமய நூலில் நான் படித்த சமையல் நூல் இல்லைங்க, சமய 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 நூல். ஒரு மதம் சம்பந்த நம்ம பதிவு இப்படி தான் இருக்கும். ஜாலியாக என்ன நம்மளோட பதிவு ஒரு தடவை பதிவு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த பதிவும் பார்க்க மாட்டீங்க. இந்த ஒரு சமய நூலில் நான் படித்தேன், நான் விதைகள் விதைக்க விதைப்பதற்காக எடுத்துக்கொண்டு சென்றேன். சில விதைகள் கீழே விழுந்து விட்டன, வீணாய் போயின. சில விதைகளை பறவைகள் கொத்தி தின்று விட்டன. சில விதைகள் அர்த்தமற்ற ஆழமற்ற பாறைகளுக்கு நடுவே விழுந்து வீணானது. சில விதைகள் முட்காட்டிலே முட்கள் குத்தி இறந்து போனது. சில விதைகள் மட்டும்தான் விளை நிலங்களில் விளைந்தது. விளை நிலங்களில் விளைந்த விதைகளெல்லாம் விளைந்தது என்று படித்தேன். என்னை ரொம்ப யோசிக்க வச்ச பதிவு.
நீங்கள் உங்கள் அறிவையும் திறமையும் செயலையும் எங்கே கொண்டு போய் கொட்டுறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய முன்னேற்றம் என்பது இருக்கிறது. நான் பெரிய ஆள் தான், எனக்கு எல்லாம் தெரியும் தான், ஆனால் நான் ஒரு வீணாக போன ஒரு கம்பெனியில் இருக்கேன் அப்படின்னா தயவுசெய்து கம்பெனி மாற்றிடுங்க, அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. தட்டுங்கள் திற, அதெல்லாம் ஒரு காலம். எனக்கான கதவு எங்கே திறந்திருக்கோ அங்கே போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நான் திற தட்டிக்கிட்டே இருப்பேன். நீ இந்த ஜென்மம் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ப்ரொமோஷன் கொடுப்ப, அதுக்குள்ளே எனக்கு ஐம்பது வயசாயிரும். நான் வாழ போகிறதே கொஞ்ச நாள் தான். நான் இருக்க போகிற இந்த கொஞ்ச காலத்தில் நான் சகல செல்வங்களையும் அனுபவிக்கணும்னா எனக்கு ஒரு நான் உழைச்சி சாப்பிடணும், எனக்கு ஒரு பதவி வேணும், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு அதுக்கு சம்பளம் வேணும். நீங்கள் வேலை மாற்றம் செய்ய, நீங்கள் வேலை ரிசைன் பண்ணிட்டு போகிறதுக்கு இது வரைக்கும் இந்த உலகம் உங்களை பயமுறுத்தும். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் இந்த ஐம்பது ரூபா வேலையை விட்டுட்டு இந்த ஆப்பக்கடை ஆரம்பிக்கிறியே, இந்த ஆப்பக்கடை ஓடல்னா என்ன செய்வேன்னு இந்த உலகத்தில் இருப்பவர் பயமுறுத்துவார்கள். அவர்களை கண்டு அவர்களை சிறு துளியும் மதிக்காதீர்கள். யாரெல்லாம் உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்களோட பழகுங்க, அவங்களோட பேசுங்க, அவங்களோட இருங்க. உங்களை நெகட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கிற ஒருத்தர் கூட கூட பேச கூட பேசாதீங்க. அந்த ஃபோனை கூட அவாய்ட் பண்ணுங்க. அவர்களுக்கு தெரியாது வருங்காலங்களில் உங்கள் ஆப்பக்கடை தான் உலகத்தின் மிகச்சிறந்த ஆப்பக்கடையாக மாறப்போகிறது என்று. உங்களை முதலில் நீங்கள் நம்புங்கள். ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு அளவு கடந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், கொட்டும் உங்களை. வா, கமான் கமான் சார். எல்லாரும் சொல்லுவாங்க சார், ஏழரை சனி வரும்போது அப்படி டஃப் இப்படி. ஏழரை சனியில தான் நான் நல்லா இருக்கேன், ஏழரை சனியில தான் எனக்கு ஆயிரத்தெட்டு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி குரு ஒன்பதாம் வீட்டில் வரும்போது அப்படி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுறதெல்லாம் அதெல்லாம் கனவு, அதெல்லாம் நடக்காது. வாய்ப்புகள் உருவாகும். பழைய கம்பெனியில் கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க திரும்ப சே வாங்க வாங்க வேலை செய்யலாம் வாங்க, ஒன்றா வேலை செய்யலாம் வாங்க, உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் நான், வாங்க, நன்றிங்க ஐயா, வந்துடுறேங்க ஐயா, உங்களோடய இருக்கேன். அந்த வாய்ப்பை தவறவிடாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரு வாய்ப்பை தக்க வைப்பது என்பது ஒரு கலை, அந்த வாய்ப்பை உருவாக்குவது என்பது ஒரு கலை, அதற்காக மெனக்கெடுதல் என்பது ஒரு கலை. புரிஞ்சுக்கணும். இன்றைய வாய்ப்பு நாளைய வரம். ஒரு நாள் நீங்க பெரிய ஆளாவீங்க. ஒரு நாள், அந்த ஒரு நாள் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சிருச்சான், அதனால் அந்த கொசு பெரிய ஆளாயிடாது. ஒரு நாள் முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தப்பு நடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள். இந்த இந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன வருஷம் உடம்பு சரியில்லாமல் போச்சு, ரெண்டு வருஷம் முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் இழந்துட்டீங்க, ஏதோ தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு, அதனால அந்த கொசு பெரிய ஆளாயிடாது. உங்கள் கையில் அறிவு இருக்குது, திறமை இருக்குது. ஒம்போதில் குரு வந்துட்டார். ஒரு நாள் நீங்கள் விட்டதை பத்து மடங்கு எடுத்து அதே இடத்துல அங்கேயே போய் நின்று அங்கேயே அவனை வம்பிழுத்து, சார் உங்கள் எதிரியை வம்பிழுக்கிறதுக்காக கார் வாங்கணும்னு நினைக்காதீங்க சார்.
இல்லை, வம்புழுக்கிறதுக்காக வாங்குங்க. நான் அப்படி தான், அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. வம்புழுக்கிறதுக்காக பண்ணாதீங்கன்னு சொல்லுவான், சும்மா கேட்டுக்குங்க. வம்புழுக்கிறதுக்கு தான் பண்ணணும். ஆமாம், அப்படி தான் பண்ணுவேன். என்னை பார்த்து சிரிச்சல்ல, நான் ஜெயிச்சேங்கிறது உனக்கு தெரியும். வேணா நல்லா புரிஞ்சுங்க. ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது சும்மா காட்டியுமே நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா காட்டியுமே. ராவணனை பற்றி சொல்லும் பொழுது தம்பி சதீஷ்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவார். நான் தினமும் கேட்குற பதிவு. ராவணனை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இனி மூன்று உலகங்களிலும் வெல்லுவதற்கு யாருமே இல்லை என்று இருபது கைகளையும் சும்மா வைத்துக் கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை. யானைகளோடு யுத்தம் செய்து கொண்டிருந்தேன். போர் அடிக்குதுன்னு நைட் டே ஷிஃப்ட் போர் அடிக்குதுன்னு நைட் ஷிஃப்டில் யானை கூட சண்டை போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி யார் கூட சண்டை போடுறதுன்னே தெரில. அப்படி இருக்கணும் உங்கள் வெற்றி. உங்களுக்கு அப்படி இருக்க போகுது. ஒன்பதாம் வீட்டிலே நீங்கள் வருகிறீர்கள். நீங்கள் வந்த நீங்கள் வந்தா மாஸ், நின்னா மாஸ், மாஸ். உங்களை நீங்கள் தான் மாஸ் ஆக்கிக்கணும். ஏன் முடியாது? ஒன்பதாம் வீட்டில் குரு வந்து விட்டார். ஒன்பதிலிருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, ஒன்றை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார், மூன்றை பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார். உடம்புல இருக்க வியாதி சரியா போச்சு, தைரியம் வந்துருச்சு, குழந்தை பிறக்க போகுது. கன்னிராசிக்காரர்களெல்லாம் மாபெரும் சிறப்பை அடைய போகிறீர்கள். இருக்கின்ற நான்கு மாதங்களில் பயன்படுத்தி நான் சொன்ன மாதிரி ஆப்ப கடப்ப வெக்கப்படாமல் பண்ணுங்க. உழைச்சி சாப்பிட்ற எதுவும் வெக்கப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அவ்வளோதான். உழைச்சி சாப்பிட்றதுக்கு என்ன தொழில் செஞ்சாலும் அதில் வெக்கமே கிடையாது. இந்த இந்த இங்கே மட்டும்தான் குப்பையை கீழே போடுறவனை நம்ம பெரிய மனிதனாகவும், குப்பையை எடுத்து போடுறவனை சாதாரண மனிதனாகவும் பார்க்கின்ற கலாச்சாரம் இங்கே மட்டும்தான். குப்பையை கீழே போட்டுச்ச ஒரு மு ஒரு முட்டாள், இந்த முட்டாள் தான் சிறியவன். குப்பையை எடுத்து போட்டானே அவன் தான் புத்திசாலி. நீங்களும் ஒரு நாள் பெரிய ஆள் தான், ஆனால் நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.